தகவல் மற்றும் சட்ட முன்னணி தலைமை அலுவலகத்தில் மக்கள் போராளி டாக்டர் வண்ணை ஏ.
காமராஜர் இன்னும் அது இல்லை. காமராஜர் கொண்டு வந்த திட்டங்கள் தான் அத்தனையும். கல்வி கண் திறந்த காமராஜர் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, நமக்கெல்லாம் படிப்பறிவே இல்லாத ஒரு காட்டு மிராண்டி கூட்டத்தில் இருந்திருக்கோம்.
ரவி நிறுவனர் மாநில தலைவர் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராசர் பிறந்த நாளில் ஆற்றிய உரை.
படிப்புனா என்னன்னு சொல்லி வச்சு இந்த இடத்துல கொண்டு வந்ததுனால தான் இன்னைக்கு பல ஐஏஎஸ், ஐபிஎஸ், பல அதிகாரிகள்லாம் உருவாக்கப்பட்டிருக்காங்க. அப்படி உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு சொன்னால் நம்முடைய கர்ம வீரர் காமராஜர். நூற்றி இருபத்தி மூன்று ஆண்டுகள் கடந்தும் அவரை நினைவில் வைத்து இன்றைக்கு நாம் போற்றப்படக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக காமராஜர் இருந்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால், நினைவில் இருந்து கொண்டு இன்றைக்கு நாம் போற்றப்பட்டு இத்தனை பேர் உட்கார்ந்து பேசுகிறோம். என்னைக்காவது கலைஞருடைய பிறந்தநாளை பேசியிருக்கோமா? இல்லை ஜெயலலிதாவை பற்றி பேசியிருக்கிறோமா? எடப்பாடியை பற்றி பேசியிருக்கிறோமா? ஸ்டாலினை வச்சு பேசியிருக்கிறோமான்னா பேசவே முடியாது. பேசினா வேற மாதிரி பேசணும். அவருடைய ஊழலையும் என்னென்ன தப்பு தப்பாக பேச வேண்டியிருக்கும். ஆனால் உண்மையாகவே மனம் திறந்து அத்தனை கட்சிக்காரனும், திமுக உள்பட, அதிமுக உள்பட, காங்கிரஸ் உள்பட, பிஜேபி உள்பட அனைத்துக்கும் சொந்தக்காரர் ஒரு மாபெரும் தலைவர் இந்தியாவில், தமிழ்நாட்டில் குறிப்பாக இருக்கார் யாருன்னா அவர் மட்டும்தான். அவருடைய புகழ் என்றென்றும் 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 இருந்திருக்கும். இப்போ வந்து சொல்லும்போது கூட நம்மளுடைய மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே சொன்னாங்க, இன்றைய இது இதை விட நம்ம இந்த அடுத்த தடவை வந்து சிறப்பாக பண்ணணும். எனக்கு மனசில் இருக்கு. ஏன்னா நான் காமராஜருடைய பக்தன். அவருடைய எளிமை, உண்மை, இந்த மக்களுக்காக செஞ்ச தியாகம், இதையெல்லாம் மனசில் வச்சு தான் நான் காங்கிரஸுக்கே போனேன். எந்த தலைவனுக்காகவும் போகல. இந்த தலைவன் செய்வான், அந்த தலைவன் செய்வான், அந்த தலைவன் செய்வான்றதுக்காக போகல. ஒரே காரணம் காமராஜர். அவரை மாதிரி நான் ஆகவே முடியாது. ஆனால் ஒரு துளி, அவருடைய ஒரு துளி பயணம் செய்யணும். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ பேரும் நின்று இருக்கோம், பேசியிருக்கோம். முடியுமா? முடியாது. ஆனால் முடிகிற அளவுக்கு நம்மளால் செய்ய முடியுமா? முயற்சி செய்யணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை திருட்டு அரசியல்வாதிகள் மத்தியில் இன்றைக்கும் ஒரு புகழ்வாய்ந்த ஒரு தலைவர் இருக்காருன்னா அது காமராஜர் மட்டும்தான். அந்த காமராஜருடைய நினைவை நம்மளுடைய அமைப்பு மிக பிரம்மாண்டமாக கொண்டாடும். எனக்கு அதுதான் ஆதங்கம். ஏதோ நம்ம ஆரம்பித்தோம், போட்டோம், ஒரு மெசேஜை போட்டோம், வந்தோம். இன்னைக்கு இத்தனை மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க. சொன்னால் நான் ஆணையிட்டால், நான் எம்ஜிஆரா? நான் படமாக எடுக்கல. நான் நான் ஆணையிட்டால், நீங்கள் கட்டளையிட்டால், அதெல்லாம் இந்த ஜோக்கே நம்மகிட்ட வேணாம். நீங்கள் செய்யுங்க. அந்த தலைவருடைய மனசுல நீங்க இருக்கணும்ல. காமராஜரை பத்தி பேசினா பத்தாது. காமராஜருக்காக உண்மையிலேயே நம்ம என்ன செஞ்சோம், இந்த அடுத்த ஜெனரேஷன் நம்ம கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? அது எல்லாருடைய கடமை இல்லை. அது பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எனக்கு என்ன சக்திக்கு முடியுமோ அதை செய்யும்.
கட்டளையிட்டு செய்கிற விஷயங்கள் எதுவுமே இங்கே கிடையாது. மனசாட்சிப்படி நம்ம செய்யணும். நான் என்ன செய்ய போகிறேன், நாடு என்ன செய்தது, எதற்கு என்று கேள்விகள் கேட்பது எதற்கு, நாம் என்ன செய்தோம் அதற்கு என்று கேட்டால் நன்மை உண்டாகும். நீங்கள் கேட்கணும். அதை விட்டுட்டு நான் என்ன செய்வேன்னா, முதல்ல நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த நாட்டுக்கு செய்கிறதுல அமைப்பில் சொல்கிறோம். அமைப்பில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? உங்களுடைய பணி என்ன? ஒருத்தர் சொன்னால் செய்யறதுக்கு நீங்கன்னா பால்வாடி ஸ்டூடெண்டா? அப்பா இது ஆ எழுது, ஆனால் தெரிலண்ணே, விவேக் விவேக் படம் பார்த்துருக்கீங்களா? கிட்டத்து போயிடுவாண்ணே, என்ன தெரியவே இல்லைண்ணே, என்னடா கேட்டால் எனக்கு படிக்கவே தெரியாது, அதான் சொல்லிட்டு. அது மாதிரி தான் நம்ம கூட்டம் இருக்குது. உண்மையாக வருத்தமாக இருக்குது. நம்மளுடைய இயக்கம் ஒரு மாபெரும் இயக்கம். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் போய் பரவி இருக்கு. வெளியில் இருக்கிறவங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை கூட நம்மக்கிட்ட இல்லையே. இது உண்மையான செய்தி. அப்போ நம்ம எப்படி இதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும்? இன்றைக்கி ஊழல் மலிந்திருக்கு, நேர்மை இல்லாத ஆட்சியாளர்கள் ஏதோ எதுக்கோ வேலை செஞ்சுருக்கிறான். அப்போ நம்ம வந்து உருவாக்கணும்னா நம்ம தான் முன்னே வரணும். நான் போய் நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க அழைக்கிறது இல்லை. அழைப்பு விடுத்து நடத்துவதில்ல இயக்கம். இயக்கத்துக்குள்ளே நீங்கள் இயங்க வேண்டும். உங்களுக்குள்ள அந்த மனசு இருக்கணும். நீங்கள் வந்து நிற்கணும். நம்ம இதை செய்யலாம், அதை செய்யலாம், அதை செய்யலாம், அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஆயிரக்கணக்கான பேர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம் அது. ஏன் தொய்வாக இருக்கிறது? ஏன் அந்த மனசு இல்லை? எதிர்பார்ப்புகள் வந்து இருக்க வேண்டியது தான். ஆனால் எதிர்பார்ப்புகளையே வச்சுக்கிட்டு வாழ்ந்தோம்னா முடியாது. நம்மக்கிட்ட இந்த உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும், உழைப்பு இருக்கணும். நீங்கள் கொடுத்து பாருங்கள். நீங்கள் நேசிக்கலைன்னா யாருமே நேசிக்க மாட்டாங்க. முதல்ல என்ன நான் நேசிக்கணும். நான் ஆறு அடி உயரமாக இருக்கணும், ஆஜானு பாகனாக இருக்கணும், நல்லா அழகாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் என்ன நேசிப்பேன்னா நீ வந்து கிணத்துல தான் குதிச்சுக்கணும்.